ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அதன்படி நாளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்குப்பெட்டிகள் மற்றும் அதிகாரிகளை வாக்களிப்பு மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் முதற்கட்ட செயற்பாடுகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டன. நாடளாவிய ரீதியில் உள்ள பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு மையங்களுக்கு வாக்குப்பெட்டி மற்றும் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த தேர்தலுக்காக ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதற்கமைய நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் பணிகளுக்காக ஆயிரத்து எழுநூற்று பதிமூன்று நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன.
ஒதுக்கப்பட்ட வாகன விவரமானது அலுவலருக்கு வழங்கப்பட்ட நான்கு மணிக்கு நிறைவடைகின்ற பொழுது.
இதேவேளை நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனிடையே நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பாக சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களும் உரிய முறையில் தயார்படுத்தப்பட்டு வருவதாக கிராம அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதற்காக அனைத்து கிராம உத்தியோகத்தர்களும் ஒன்றிணைந்துள்ளதாக அகில இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் நாளைய தினம் தாங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள தபால் நிலையத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்றியும் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M L A Ratnayake தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய இருநூற்றி அறுபத்தி ஒன்பது முறைப்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதியிலிருந்து செப்டம்பர் இருபதாம் திகதி வரை ஐயாயிரத்து இருநூற்றி பதினான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.